உலகத்தில் நிறைய பேர் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அதே போல் உலகத்தார் மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது. நம்ம உலகத்தார் அல்ல, தேவன் உங்களை என்னை வேறு பிரிச்சிருக்கிறார். ஓகே, ஆமாம். அதனால் வசனத்தின்படி நடக்கிற பிள்ளைகளாக இருப்போம். கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். முதலாவது பண விஷயத்தில் உண்மையாக இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆமாம், நீங்கள் எத்தனை வருஷம் சர்ச்சைக்கு போகிறீங்க, எத்தனை வருஷம் கர்த்தர் நல்ல ஊழியத்தில் இருக்கிறீங்க, நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும் அதெல்லாம் கிடையாது. பண விஷயத்தில் இந்த ஊழியத்துக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கிறீங்க, அவங்க தான் உண்மையானவர்கள். சரிங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு அஸ்திபாரம். அப்புறம் உங்கள் வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். ஏன்னா பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ஓகே, அதில் நீங்கள் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கும்போது ஆமேன். அதாவது பண விஷயத்தில் உண்மையாக இருக்கிறதுன்னா உங்களுக்கு தேவன் தந்திருக்கிற வேலையை உண்மையாக செய்கிறது, தொழிலை உண்மையாக செய்கிறது, சரிங்களா? விவசாயத்தை உண்மையாக செய்கிறது, அடுத்தவனை கெடுத்து முன்னேறக்கூடாது. வசனம் சொல்லுதிலே, ஐஸ்வர்யவான் ஆகிறதுக்கு தீவிரிக்கிறவன் ஆக்கினைக்கு தப்பான். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற லெக்கே தப்பு. சரிங்களா? அடுத்தவங்களை ஏமாற்றி வாழ்கிறதே பெரிய தப்பு பண விஷயத்தில். ஆமாம், நம்ம நல்லா இருந்தால் போதும், மற்றவங்க யார் எப்படி எக்கேடு கெட்டு போனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற வாழ்க்கையே ரொம்ப தப்பு. அங்கே தான் தோற்று போகிறாங்க நிறைய பேர். அப்படி தான் பணம் சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் சொல்லுவேன், தொழில் ஆண்டவர் தர்ற தொழிலில் உண்மையாக தொழில் செய்ய முடியலன்னா தொழிலை விட்டுட்டு அழகாக வேலைக்கு போயிடணும். சீரியஸாக உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த தொழிலை எவ்வளோ லாபம் எப்படி வச்சு செய்யணும், அதை கரெக்டாக செஞ்சிட்டோன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஓகே, அப்படி வேலை பார்க்குற இடத்துல உண்மையாக வேலை பார்க்குறது, வேலை பார்த்து அந்த காசை உண்மையாக அதை சம்பாதிக்கிறது. சரிங்களா? அது அடுத்த பிளஸ்ஸிங். ஓகே, அடுத்து விவசாயத்துலேயும் அப்படி தான் உண்மையாக. ஆமாம், நமக்கு வர்ற தண்ணியை நமக்கு பாய்ச்சிட்டு அடுத்தவன் வயலுக்கு தண்ணி இல்லாமல் ஆக்குறது, அடுத்தவன் வயலில் தண்ணியை பாய்ச்சி விடுறது, அவன் வயலில் எப்படியாவது ஒரு அழிவு நடக்கட்டும்னு எதையா ஒன்று ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி என்னத்தையாவது ஆமாம் அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்கிறது. நினச்சாலே தப்பு. சொல்லுங்கள், பழைய உடன்படிக்கையில் செஞ்சாதான் தப்பு, புதிய உடன்படிக்கையில் நினச்சாலே போச்சு. நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், தேவனுடைய ஆவியை பெற்றவர்களாக இருக்கிறோம். நம்ம இருதயத்தில் மற்றவங்களுக்கு கெடுதல் நினச்சாலே முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையில் நம்ம தோக்க ஆரம்பிச்சிருவோம். சீரியஸாக அடுத்தவங்களுக்கு கெடுதல்னு நினச்சிட்டோன்னாலே முடிஞ்சு போச்சு. நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் செயல்பட முடியாது, அசுத்தம் செயல்படும், பரிசுத்தம் செயல்பட முடியாது. அப்போ குறைவு தான் அங்கே நிறைஞ்சிருக்கும். அப்போ வாழ்க்கை பூரா குறைவாயிரும். அதனால் அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்கிற மாதிரி எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. ஓகே, அப்படி இருந்தோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்து சம்பாதிச்ச பணத்துலேருந்து கர்த்தருக்கு முதற்பலனானதை எடுக்கிறது, கொடுக்கிறது, அதன் மூலமாய் தேவனுடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படுறது. சரிங்களா? இதில் நம்ம தெளிவாக இருக்கணும். சரிங்களா?
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்புறம் பொருளாதாரத்தில் கஷ்டம்னா ஒன்றும் பண்ண முடியாது. பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணாலும் கத்துனாலும் கதறினாலும் நடக்காது. சரிங்களா? அது ரொம்ப பெரிய வலி, நான் அனுபவிச்சிருக்கிறேன். சம்பாத்தியத்தில் தேவனுக்கு உண்மை இல்லாமல் இருந்து பிசாசுனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு இடம் கொடுத்து இடறி போய் வாழ்க்கையில் பணத்துக்கு லோ லோ லோன்னு அலைஞ்செல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால தான் காணிக்கை விஷயத்தில் ரொம்ப உண்மையாக இருக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு அஸ்திபாரம். வேதம் சொல்லுது, அனித்தியமான உலகப் பொருளிலே நீங்கள் உண்மையாக இல்லைன்னா உங்களை நம்பி யார் மெய்ப்பொருளை தருவார் அப்படின்னு சொல்கிறாப்புல. புரியுதுங்களா? இந்த பணம், இந்த வேலை, அந்த சம்பளம், இந்த காரு, இந்த வீடு, இதெல்லாம் நம்ம சம்பாதிக்கிறோம் இல்லையா? பிள்ளைகள் படிப்பு, நம்ம வாழ்கிறோம் இல்லையா? இதெல்லாம் அனித்தியமான உலகப் பொருட்கள். இதில் நம்ம உண்மையாக இருக்கிற இங்கே டெஸ்ட்டில் பாஸ் ஆகி தான் அடுத்த கட்ட நகர்வுக்குள்ளே போகணும். இதுலேயே நம்ம உண்மையாக இல்லைன்னா நம்ம எப்படி நம்மளை நம்பி எப்படி மெய்ப்பொருளை தருவார்? நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஆதலால் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். சொல்லுங்கள், நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். கரங்களை தட்டி, ரொம்ப முக்கியம். சொல்லுங்கள், உண்மையாக இருந்துட்டா போதும், ஆசீர்வாதமாக வாழலாம், பரிபூரண ஆசீர்வாதமாக வாழலாம். யாருக்கும் பயப்பட வேண்டாம், எந்த மனுஷனுக்கும் பயப்பட வேண்டாம், பிசாசுக்கும் பயப்பட வேண்டாம். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தால் போதும், யாருக்கும் பயப்பட வேண்டாம். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது.